உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா எல்லாம் அல்ல அந்த வல்லக்கோட்டை முருகனுடைய அருளினாலே நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் பூரண மன நீங்க வாழ்வாங்க வாழணும் இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம் தமிழ் வருடத்தில் ஆடி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் சாயந்திரம் ஆறு மணி நாற்பத்தி நிமிஷம் வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் தான் அப்புறம் புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திர பகவான் அனுகிரகம் பண்ணுவார் இந்த நாள் மாத சிவராத்திரி மாத சிவராத்திரி சிவபெருமான வழிபடணும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கணும் சிவபெருமானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும் மேஷராசி அன்பர்களே மேஷராசின்னு சொன்னா சொல்லில் வேகம் செயலில் வேகம் சொல்லுதல் யாவருக்கும் எழுதிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னார் வள்ளுவர் சொல்லிடுவ ஈஸியாக எல்லாத்தையும் செய்து காட்டு பார்ப்போம் அப்படின்னார் வள்ளுவர் அப்படி மேஷராசிக்கார நல்லா சொல்லவும் செய்வீங்க சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் நீங்க விஷயத்தை வேகமாக செய்யவும் செய்வீங்க நீங்க யாருக்கு உறுதிமொழி கொடுத்துருக்கீங்களோ அந்த காரியத்தை இன்னைக்கு கண்டிப்பாக கன கச்சிதமாக நீங்க நிறைவேற்றி கொடுக்க போறீங்க பிராமிசை நிறைவேற்றக்கூடிய நாள் இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுக்கு தைரிய ஸ்தானத்தில் இருக்க மனோ தைரியம் அதிகமா இருக்கும் நல்ல பணம் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகள் மிகச்சிறப்பாக இன்றைக்கி நடைபெறும் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் பூர்வபுடிய ஸ்தானத்தில் இருப்பது ஒரு லாபம் நல்ல சொத்து வாங்குகிற யோகம் கிடைக்கிறது குடும்பத்தில் அன்னதம்பிக்கடையில் ஒரு அந்யோனியம் வருது ஒரு வேலையை தேடக்கூடிய எங்ஸ்டருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் சிலருக்கு வேலை மாற்றமும் வரும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தினம் பெண்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்க நினைக்கிற மாணவர்களுக்கு அற்புதமாக கூடி வரும் வாய்ப்புகள் ரிஷவராசி அன்பர்களே ரிஷவராசிக்காரர்களுக்கு நல்ல பண வரவு வரும் அற்புதமான நாளாக இந்த நாள் அமைச்சு ராசிக்கு லாபாதிபதியான குரு பகவான் இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருப்பது ஒரு யோகம் காசிக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திலே இருப்பது ஒரு அதிர்ஷ்டம் ஆகவே ஒரு நல்ல சொத்து வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷவராசிக்காரங்க அருமையான சொத்து வாங்க முடியும் நல்ல சொத்து அமையும் நான் ஹார்த் ஆஃப் த சிட்டியில் தான் சொத்து வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க வாங்கிடுவீங்க மற்றவங்களுக்குலாம் கஷ்டமா இருக்கும் நீங்க ஈஸியா பல விஷயம் செய்திருவீங்க நல்ல சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்ட நல்ல செய்திகள் வந்து சேரும் படிக்கிற மாணவர்கள் டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உங்கள் படிப்பில் இருக்கும் உங்களை பற்றிய சில புரளிகள் வரும் அதை இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டுறணும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது மிதுனராசி அன்பர்களே மிதுனராசிக்கார்க்கு புதன் பகவான் தான் தெய்வம் அந்த புதன் பகவான் இப்போ ஆட்சியாக இருக்கார் நான் ஆட்சி செய்து வரும் நான் கூடலிலே மீனாட்சி என்ற வயர் எனக்கு புதன் பகவானுடைய அனுக்கிரகம் புதன் ஸ்தலம் அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தரிசனம் தரிசனம் பண்ணக்கூடிய முதல ராசிக்கார்கள் வாழ்வாங்க வாழ்வாங்க நல்ல வாழ்க்கை வரும் ராசியில் குரு பகவான் இருக்காரே நல்ல முன்னேற்றத்தை தருவார் சில பேர் இப்போ உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்கலாம் தேடி வருவாங்க உங்களை மாதிரி ஆகுமா சார் அப்படின்னு தேடிக்கிட்டு வருவாங்க எவ்வளவோ இடத்துக்கு போன உங்களை மாதிரி ஒரு முதலாளி இல்லங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வருவாங்க உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள் நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள் தனால் ஒரு யோகமான நாள் உங்களுக்கு நிறைய செலவும் ஆகும் கடகராசி அன்பர்களே மிக மிக நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான நாள் கடகராசிக்காரருக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் ஆம் இடம் வலுத்துருக்கு ராசிக்கு அதிபதி 12 இடத்துல உட்கார்ந்து இருக்காரு குடவை குரு பகவான் அங்க இருக்காரு பைக்கு அதிபதி குரு பகவான் இருக்காரு ஃபாரின் போகணும்னு மனசுல ஒரு எண்ணம் இருக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்க நம்மளும் போகணும் ஃபாரின் போகணும்ங்கறதுங்க எண்ணம் இன்னைக்கு நிறைய வேரும் சொந்த வீடு வாங்க போறீங்க கரெக்ட் தானே முயற்சியில இருக்கீங்க இல்லையா சொந்த வீடு வாங்க போறீங்க கரெக்ட் தானே நல்லா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இப்போ ரொம்ப அற்புதமான நேரம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற நேரம் பேச்சில் மட்டும் ஒரு கோபம் வரும் சினம் இன்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் இன்னும் ஏம புனையை சுடும் வள்ளுவர் யார் மேலேயும் கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பாருங்க நம்ம புரிஞ்சுக்கிடுவோம் சிம்மராசி என்பர்களே நல்ல வரவு உண்டு நல்ல செலவும் உண்டு கையில காசு இல்லை காசு பணம் காசு பணம் துட்டு வருமாங்க அதுதான கேக்குறீங்க லாபத்துல குரு நல்ல லாபம் வரும் மாத சிவராத்திரியை பயன்படுத்தணும் கோயில் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணணும் சிவபெருமானை நல்ல முறையில் தியானம் பண்ணணும் நீங்க ஒரு நல்ல பிசினஸ் டீலிங்காக காத்திருக்கிறீங்க அது இப்ப கைகூடி வரப்போகுது சொத்துக்கள் வாங்குற யோகம் உண்டு வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் நெளிவு சுழிவாக போய் கிடணுங்க வேற ஒன்றும் இல்லை கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி கிடணும் அதுவும் முக்கியம் பெண்களுக்கு மகிழ்ச்சியான நாள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் கண்ணிராசி என்பர்களே கன்னிராசிக்காரங்களுக்கு பாக்கியத்தில் சுக்கரன் பாக்கியத்தில் சுக்கரன் இருந்தா மகாலட்சுமியுடைய அனுகிரகம் கிடைக்கும் செல்வ திருமகளை இடம் கொண்டு சிந்தனை செய்தார் மகாகவி பாரதியார் மகாலட்சுமி வழிபாடு செய்யணும் கண்ணீராசிக்கார செல்வ செழிப்பு அதிகரிக்கும் இருக்கார் நாலாம் இடத்தை பாக்குறார் ஒரு சொந்த வீடு வாங்குவோமே அப்படிங்கிற எண்ணம் வரும் வீடு வாங்க போறீங்க ஜமாய்க்க போறீங்க சார் எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்து ஆட்டி படைக்கிறது சார் அப்படிங்கிற வாழ்க்கை குரு பகவான் அருள்னால அந்த ஹெல்த் அருள் நீங்க தப்பிச்சு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் சிலருக்கு வீடு மாற்றம் இடமாற்றம் பற்றி சிந்திப்பீங்க நல்ல நாள் துலாம் ராசி என்பர்களை துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாள் சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்க எதிர்பார்க்கிற நல்ல தகவல் வரும் படிப்பில் நல்ல முன்னேற்றம் வரும் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவார்கள் அருமையான ஒரு நாள் எல்லா வகையிலும் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் தரும் வியாபாரத்தில் நல்ல லாபம் தரும் கல்வியில் முன்னேற்றம் தரும் நாள் விரச்சிக ராசி இந்த நாளில் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போற நம்ம சமத்தா இருக்கணும் போய் அவர் தலையிடக்கூடாது அட்வைஸ் பண்றேன்னு சொல்லி அவங்க விஷயங்களை தலையிட்டு ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடந்து நம்ம சமாதானப்படுத்த போய் நம்ம மேல அந்த கோபம் பாஞ்சிடும் அதனால இந்த நாளில் வண்டி வாகன பயணங்களை அவாய்ட் பண்ணணும் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும் வியாபாரம் திருப்திகரமா இருக்கும் தனுசுராசி என்பர்களை மிக மிக நல்ல நாள் குரு பகவானுடைய பார்வை அருமை சந்திரனுடைய பார்வை ஒரு அழகு செவ்வாயுடைய பாக்கியஸ்தானத்து அமர்வு ஒரு முன்னேற்றம் நல்ல பூர்வீக சொத்து வரும் வெளிநாட்டு வேலை கிடைக்கும் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் மனதில் மகிழ்ச்சி தரும் நல்ல நாள் மகர ராசி என்பர்களே மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய எங்சோஸுக்கு சூப்பராக வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஒரு கடன் உதவி எதிர்பார்க்கிறீங்க நான் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எனக்கு கடன் கிடைக்குமா அப்படிங்கிறீங்க நல்ல கடன் கிடைக்கும் அருமையா கிடைக்கும் ஆனால் சகோதர உறவுகள்ல சில பிரச்சனை இருக்கும் சொத்துக்கள் வாங்குகிற போது எச்சரிக்கையா இருக்கணும் கும்பராசி என்பர்களே சகோதரன் பக்கபலமா இருக்க போற ஒரு நாள் உங்கள் பிள்ளைகள் உங்கள் மீது அன்பு மழை பொழிவார்கள் மனசுல நினைத்த காரியம் ஒன்று இன்னைக்கு கனகச்சிதமா முடியும் நல்ல தனவரம் இருக்கும் பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் வீட்டு உபயோகப் பொருள் வாங்கக்கூடிய யோகமும் பலருக்கு உண்டு தருமை மீனராசி என்பர்களே இந்த நாளில் பெண்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாக முடியும் டென்த்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பில் நல்ல அபிவிருத்தி இருக்கும் வியாபாரிகளுக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக நடைபெறும் அதுவும் உள்நாட்டு வியாபாரம் சூப்பராக நடக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான நாள் மீனரசிக்கிறாள் நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா